வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். இப்போ நீங்கள் பார்க்குற லாஞ்சிங்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி கடலூர்லேருந்து வர லாஞ்சிங் எல்லாமே. இந்த லாஞ்சி பார்த்தா எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய லாஞ்சி, ஹெவி இன்ஜினு, ரொம்ப ஸ்பீடாக போகிற லாஞ்சிங் தான் எல்லாமே. இதுங்க இழுக்கிற லாஞ்சிங்க. இவங்க இழுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கடல்லேருந்து ஒரு 200-300 மீட்டருக்குள்ளே தான் இவங்க வலை வலிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இங்கே வலை வலிக்கக்கூடாது. இதே சென்னையில் இருக்கிற லாஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வலிக்க மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா நாமளும் தொழில் பண்ணுறவங்க, அவங்களும் தொழில் பண்ணுறவங்க. அதனால் வந்து அவங்க இங்கே இவ்வளோ கரையெல்லாம் வலிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க எதையும் மதிக்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க பாருங்களேன், லாஞ்சிங்க வலிச்சா தனியெல்லாம் வலிக்க மாட்டாங்க. இவங்க வலிச்சானா ஒரு 5 லாஞ்சி 10 லாஞ்சி அது மாதிரி ஒன்று ஒன்றா வலிப்பாங்க. ஏன்னா வந்து எதனா யாருன்னா கேட்டால் கூட மொத்தமாக சேர்ந்து பிரச்சனை பண்ணலாம், அதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி வலிக்கிறது. பாருங்கள், ஒரு 5-6 லாஞ்சி இங்கே பக்கத்து பக்கத்தில் ஒன்று ரெண்டை பாருங்கள், ஒரு 5-6 லாஞ்சி எப்பவும் இவங்க ஒன்றா தான் இருப்பாங்க. இதே இப்போது கரையை வந்து பைப்பர் போட்டில் எறா பிடிக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்க என்ன செய்யுது, இவங்க நைட்டில் வலை வலிச்சு அது எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க. நைட்லையும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 10-20 லாஞ்சி ஒன்றா தான் வலிச்சிட்டு இருப்பாங்க. இதனாலனா இன்றைக்கி ஒரு நாள் வருமானம் வரும், மறுநாள் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். பாருங்கள், இந்த வந்து இந்த ஊர் நேராக கரை ஆங்கர் போட்டிருக்க போட்டுங்க. அந்த ஆங்கர் போட்டுக்கிற போட்டுங்க பாருங்கள், ஃபுல்லாக கரை இந்த ஆங்கர் போட்டிருக்காங்க. அவங்க ஊர் தொழில் பண்ணுற போட்டுங்க. அந்த ஆங்கர் போட்டு கரையை போயிட்டு அந்த ஆங்கர் போட்டுங்களை ஜோடிச்சுன்னு வராங்க. அப்போ இவங்க எந்த அளவுக்கு கரை வலிக்கிறாங்க பாருங்கள். இப்போ இதனால இந்த ஓரம் வந்து இந்த ஓரம் கடல் ஓரம் நம்பி இருக்க சின்ன சின்ன கட்டுமரம் போட்டுங்க யாருக்குமே எந்த ஒரு வாழ்வாதாரமே சுத்தமாக இல்லை. இவங்க யார் வாழ்க்கையை கெடுத்தாலும் பரவாயில்ல, எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, இவங்க வர்றது அப்படியே அப்படியே. ஏன்னா தனியாக போனால், ஏன்னா ஒரே போட்டால் போனால் ஏன்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து பிடிச்சிருவாங்க, அவள் பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் வந்து இவங்க எங்கேயும் தனியெல்லாம் வலிக்க மாட்டாங்க. இப்படி தான் மொத்தமாக வலிப்பாங்க. யாருன்னா கேட்டால் மொத்தமாக சேர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு அவங்க அடிச்சுட்டு போயிடலாம். சின்னத்தை வலை வெட்டிடுவாங்க. வலை வெட்ட எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஏன்னா கிட்ட போனால் லாஞ்சி மேலே ஏற முடியாது. ஏன்னா அவ்வளோ லாஞ்சி ஹைட்டு. அது இப்போது தனி போட்டு ஒன்று தனியாக ஒரு போட்டு போய் அவன் போய் பிடிச்சானா மதிக்க மாட்டான், கல் தட்டிக்குது அந்த மாதிரி செய்வானுங்க. ஆனால் அது மொத்தமாக சேர்ந்து பிடிக்க நம்ம ஒரு வாட்டி இவங்க எப்படியாவது பிடிச்சி ஆகணும், இவங்க இந்த பக்கம் தொழிலே பண்ணக்கூடாது, கரை மேலே தான் தொழில் பண்ண விடணும்னு சொல்லிட்டு நாங்கள் பழவேற்காடு இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த லாஞ்சை பிடிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணி போனோம். அப்படின்னா இவங்களுக்கு எப்போ ரிசல்ட் தெரிஞ்சதில் ஒரு லாஞ்சு கூட இங்கே இல்லை. எல்லாம் பார்த்தா எல்லாமே ஆள்கடலில் போயிட்டு அதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக இவங்களை தேடி பிடிச்சி அப்புறம் இது கொஞ்சம் பண்ணி அப்புறம் கொஞ்ச நாட்கள் இங்கே கரை வராமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் திருப்பியும் கரை வலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது இப்படி வலிச்சா இது நல்லதே கிடையாது. ஆனால் இவங்க என்னென்னா யாருன்னா எப்போனா போட்டோம், ஆனால் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம மட்டும் வந்தோமா அதை சம்பாதிச்சோமா போயினே இருக்கணும், அந்த மாதிரி எண்ணம் தான் இருக்குது. ஆனால் இங்கே வராத வரைக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா பழவேற்காடும் ப்ளஸ் இந்த ஆந்திரா ஓரம் இருக்கிற மக்கள்லாம் நிறைய நல்ல வருமானமாக தான் இருந்தது. இப்போ கல்லடி ஓரம் போய் வலை விட்டாலும் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. இவங்க வலிக்கிற இடத்த பாருங்கள், இவங்க இந்த லாஞ்சு சைஸுன்னா இவங்க வலிக்கிற இடத்துக்கு இந்த லாஞ்சு சைஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் இதே சென்னை லாஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவு வலிக்க மாட்டாங்க. அவங்க வருவாங்க, நாங்கள் மடிப்புன்னு சொல்லுவோம், அந்த மடிப்புலேயே இப்போ வலிப்பாங்க. எப்போனா இப்போ கொஞ்சம் கரை வந்து வலிச்சிட்டு போவாங்க. அதில் நாங்கள் சொன்னால் வலை கிளப்பின்னு கொஞ்சம் காலியாக போயிடுவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, வலை வலிச்சுன்னு தான் போயின்னு இருப்பாங்க.